வணக்கம். Mullai Tamilkoodam சார்பாக நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் இந்த வருடத்தின் முதல் கூட்டமாக சட்டமன்ற தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரில் உரையாற்றுவதற்காக வந்த ஆளுநர் வந்தவுடனேயே திரும்பி சென்று விட்ட நிகழ்ச்சி. இந்த இந்த உரையை படிப்பதை, ஆளுநர் உரையை படிப்பதை தொடர்ந்து ஒரு புறக்கணிக்கும் செயலை செய்து கொண்டிருக்கும் நிகழ்ச்சி மிகவும் வருந்தத்தக்கதாக முதல் நாளிலேயே சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒரு ஒரு கருப்பு புள்ளியாக அமைந்திருக்கிறது. இந்த ஆளுநர் என்பவர்கள் இந்த நாட்டுக்கு தேவையா, ஆட்டுக்கு எப்படி தாடி தேவையா என்பது போல நாட்டுக்கு இந்த ஆளுநர்கள் தேவையா என்றெல்லாம் பல்வேறு கருத்துக்கள் முன்பே வலம் வந்து கொண்டிருந்தது. அண்ணா அவர்கள் சொல்லியது போல இந்த இந்த கருத்துக்கள் எல்லாம் அனைவருக்கும் உடன்பாடான ஒன்றுதான். அதே சமயம் இந்த ஆளுநர் வந்த பிறகு, அதாவது எத்தனையோ ஆளுநர்கள் இருக்கிறார்கள் இந்த இந்தியாவில், பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு ஆளுநர்கள் பணியாற்றுகிறார்கள். அதாவது அந்த மாநிலத்தில் முரண்பாடுகள் கூட இருக்கலாம், முதலமைச்சருக்கும் ஆளுநருக்கும் ஒரு சில முரண்பாடுகள் கூட இருக்கக்கூடிய ஆளுநர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். கேரளாவில் கூட ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் தொடர்ந்து முரண்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒருபொழுதும் அந்த ஆளுநர்கள் இவர் செய்ததை போன்ற ஒரு கீழ்த்தரமான செயலை செய்வதில்லை, இதுவரையும் கீழ்த்தரமான இது போன்ற செயலை செய்ததில்லை. இந்த ஆளுநர் ஏதோ ஒரு பெரிய படித்து படித்த மேதை, ஒரு மாமேதை என்று நினைத்து கொண்டு ஒரு மிகப்பெரிய சங்கியாக வலம் வருபவர், சங்கி கருத்துக்களை தொடர்ந்து பொது வெளியில் பேசிக் கொண்டிருப்பவர், ஆளுநர் என்ற அருகதையே இல்லாமல், ஆளுநர் என்ற அந்த பதவியின் மீது உள்ள ஒரு மரியாதை இல்லாமல் அந்த பதவியை தரம் தாழ்ந்த நிலையில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அந்த பதவிக்கு உரிய நபர் அந்த ஆர் என் ரவி இல்லை என்பதுதான் உண்மை. இவர் பணியாற்றிய பல்வேறு இடங்களிலும் இது போன்றுதான் நடந்து கொண்டிருக்கிறார். இங்கு தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் வந்தார். அந்த அவர் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரில் இவர் ஆளுநராக பதவியேற்ற பிறகு அவர் பேசத்தான் செய்தார். முதல் முறையாக தமிழக சட்டமன்றத்தில் நுழைந்து ஆளுநர் உரையை வாசித்தார். அப்பொழுதெல்லாம் தெரியாத விதிமுறைகள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே நடைமுறையில் உள்ள தமிழ்தாய் வாழ்த்து தான் முதலில் பாடப்பட வேண்டும், சட்டமன்ற மரபு இதுதான் என்றெல்லாம் வரைமுறைப்படுத்தி நடைமுறையில் இருந்து வருகிற செய்திகளை எல்லாம் ஒரே நாளில் தூக்கி எறிந்து விட வேண்டும் என்ற அகங்காரத்தோடு இவர் நடந்து கொண்டிருக்கிறார். இந்த அகங்காரம் பிடித்தவரை மேலும் இந்த நாட்டில், இந்த தமிழ்நாட்டில் ஆளுநராக பதவியில் அமர வைத்திருப்பது என்பது மத்திய அரசாங்கத்தின் கேடுகட்ட செயலாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு கேடுகட்ட சங்கியை, அந்த சங்கியை அடிமை கூட்டமான பிஜேபி மத்திய மத்திய அரசாங்கம் இவரை ஆளுநர் பொறுப்பிலிருந்து அகற்ற வேண்டும் உடனடியாக. இந்த ஆளுநருக்கு எந்த ஒத்துழைப்பும் இனி தமிழக மக்கள் மக்கள் மத்தியிலேயோ அல்ல தமிழக மக்களில் இருந்தோ இல்லை தமிழக அரசாங்கம் சார்பாகவோ எந்த ஒத்துழைப்பையும் கொடுக்கக்கூடாது என்ற முடிவிற்கு நாம் அனைவரும் வர வேண்டும்.
ஏனென்றால் இவர் நடந்து கொள்கிற முறை அனைத்தும் இந்த தமிழக மக்களை அவமானப்படுத்துவது, உதாசீனப்படுத்துவது, இவர்கள் எல்லாரும் அதாவது எங்களுக்கு அடிமைகள் என்ற உணர்வை மற்றவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்பட வேண்டும் என்று நினைத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு ஒரு திமிர் பிடித்த ஒரு ஆளுநராக, மமதை பிடித்த ஒரு ஆளுநராக, சங்கி வெறி பிடித்த ஆளுநராக, சனாதன வெறி பிடித்த ஆளுநராக, பொது வெளியில் விஷத்தை கக்கி கொண்டிருக்கும் ஆளுநராக, மற்றவர்களை அவமானம் அதாவது மரியாதை இல்லாமல் பேசும் ஆளுநராக, அமைச்சர்கள் முதற்கொண்டு முதலமைச்சர் வரை மற்றவர்களை மரியாதை இல்லாமல் பேசும் ஆளுநராக இவர் வலம் வந்து கொண்டிருப்பது நமக்கெல்லாம் வெட்கக்கேடான ஒன்று. இந்த ஆளுநர் மாற்றப்பட வேண்டும். மீண்டும் மீண்டும் இந்த ஆளுநர் இதே தவறை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு சட்டமன்ற நடைமுறைகள் என்ன என்பதை இந்த மத்திய அரசாங்கம் விளக்கி கூற வேண்டும். முதன் முதலில் நாம் தமிழா தமிழ்தாய் வாழ்த்து பாடி முடிவு அந்த முடிவு பெறும் பொழுது தேசிய கீதம் இது இசைப்பதுதான் மரபு. அந்த மரபை மீறி இவர் அந்த சனாதன வன்மத்தை மனதில் வைத்துக் கொண்டு தமிழர்கள் அறிவு சார்ந்த விஷயங்களை பேசுகிறார்களே, உலக அளவில் தமிழர்கள் மிகப்பெரிய நிலையில் இருக்கிறார்களே, பெயரோடும் பெருமையோடும் வாழ்கிறார்களே, மானமுள்ள அறிவும் மானமும் கொண்டு வாழ்கிறார்களே என்ற பொறாமையின் காரணமாக இந்த சங்கி கூட்டத்தின் அடிமையாக திகழும் இவர் இந்த மக்களை அவமானப்படுத்தும் செயலில் இறங்கியிருப்பது மிகவும் வருந்தத்தக்க ஒன்று. இதற்கு நாங்கள் தமிழக மக்கள் சார்பாக வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆளுநரை உடனடியாக மாற்ற வேண்டும். மாற்றுவது மட்டுமல்லாது அவர் வேறு எந்த மாநிலத்திலும் ஆளுநராக பொறுப்பேற்க தகுதி இல்லாதவர் என்ற நிலைமையை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும். அதுதான் உண்மை. மீண்டும் மீண்டும் இந்த தமிழக மக்களை அவமதித்துக் கொண்டிருக்கும் இந்த செயல்களை மொத்தத்தில் இது வந்து ஆளுநர் செயலா இல்ல மத்திய அரசாங்கத்தின் தூண்டுதலால் ஏற்பட்ட செயலா என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து அதற்கு மறுப்பாக நாம் கண்டிப்பாக ஒரு மறுவினையை ஆற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.